அவர்கள் கருத்து
அல்ல, அவரு வந்து அவர் வாயாலே கெடுத்துக்கிட்டாரு. அவரு கூட நானும் நினைச்சேன், நானும் சீமானா ரொம்ப இதாக இருந்தேன். என் ஃபர்ஸ்ட் ஓட்டு நான் சீமான் போகிறேன் அந்த அளவுக்குலாம் இருந்தேன். ஸோ அவரே வந்து வாய் விட்டு வார்த்தை விட்டார். ஸோ அதனால வந்து
என்ன விட்டாரு?
நிறைய இருக்கு தம்பின்னு சொல்லி ஏதோ ஒரு வார்த்தை பேச போனாரு, ரொம்ப ஒஸ்டா பேசினாரு. அது எல்லாரும் பார்த்துருப்பாங்க, நம்ம சொல்லணும்னு இல்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஜய்னா நீங்க வந்து எப்பவும் போல எல்லாருக்கும் உண்மையா இருங்க. நம்ம எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் பண்ண ஆட்சி மாதிரி, காமராஜர் காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல வர ஆட்சி மாதிரி நீங்களும் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் நான் நினைப்பேன். சொல்லுவேன்.
இல்ல, நிறைய பேர் கூத்தாடிலாம் அரசியலுக்கு வர வேணான்றாங்க. இப்போ உதயநிதியை பார்த்தா கூத்தாடி தான் போயிட்டா அரசியல போயிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே இன்னி வரைக்கும் அம்மா அவங்களாம் எல்லாம்.
இல்ல, அவங்க அந்த அளவுக்கு பெரிய விமர்சனம் பண்ணல. ஆனா விஜய் அவர்களை பார்த்தா பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்றாங்க இல்லையா?
ஆமா,
ஏன்னா உதயநிதியை கூத்தாடி தான் போயிருக்காரு.
அது ஊருக்கே தெரிஞ்ச கதை.
அப்புறம் எதுக்கு அவங்க மட்டும் விஜய் மட்டும் சொல்றாங்களே என்ன காரணம்?
அதாவது அவங்கள டவுன் பண்றதுக்கான ஒரு ட்ரிக், அவ்வளோதான். அவர் வரக்கூடாது, அவரை பத்தி நிறைய நெகட்டிவா போகணும் அப்படின்னு பேசுறதுக்காக அவங்க சொல்ற ஒரு தாட், அவ்வளோதான். மற்றபடி ஒரு கமெண்ட்ஸ் அது நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுக்கு என்ன, நம்ம ஆட்சி அதை பார்க்கணும், அவ்வளோதான். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நானும் இதுல அண்ணன் கட்சியில தான் இது ஒரு உறுப்பினராக நான் இருக்கேன். அவரோட இதில் தான் நாங்கள் எங்கள் டீம் நிறையா இப்போ மலையில இருக்கிறோம். நாங்கள் எல்லா இதுவும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவரும் கொஞ்சம் அவரோட கட்சியில் இருக்கவங்களாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இல்ல, மொதல் மாநாட்டில் பார்த்தோன்னா ஒரு 5 லட்சம் பேர் வந்திருந்தாங்க. அந்த 5 லட்சம் பேர் உங்களுக்கு ஓட்டு பார்த்தீங்கன்னாக்கா மாறுமா நினைக்கிறீங்களா?
அப்படின்னு கிடையாது. அது வந்து இப்போ இருக்க 2026 வரைக்கும் நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. இவரும் சரி, ஆப்போசிட்ல இருக்கவங்களும் சரி, அவங்க நடந்துக்கிற பொறுத்து தான் 2026 மாற்றம் வரும்.
கூட்டணி வச்சா
திருமாவளவன் இப்போ இந்த சான்ஸ் இல்லை, வச்சாலும் நிறைய பேர் போட மாட்டாங்க. ஏன்னா ஜாதி ஓட்டு அந்த மாதிரி இதில் நிறையா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஜாதி ஓட்டு எதுவும் இல்லாமல் எல்லாம் காமன் ஓட்டு அதை வரணும், என்னோட விஷயம் அதான்.
ஜாதி ஓட்டுன்றா வர தேவைன்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்களோட பொறுத்து இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க ஜாதின்றாங்க, அது எனக்கு தெரியல. ஸோ அவர் நினைக்கிறது எல்லாம் காமனாக இருக்கணும், எல்லாரும் பொதுவாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அவர் நினைக்கிற மாதிரி வந்தால் சூப்பர், நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்ப விஜய் அண்ணன் வர்றாரு, பக்கத்துல வர்றாரு, அவர்கிட்ட ஏதோ சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? 234 தொகுதியில எத்தனை தொகுதி ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது கூட்டணி பொறுத்து இருக்குது. கூட்டணி இல்லாமல் இருந்தாருன்னா அதுக்கேற்ற மாதிரி 200 வரும். கூட்டணி பொறுத்துனா சம்திங் பிஃபோர் 230 அந்த மாதிரி கண்டிப்பா
தனித்துவமா நின்னாலே அவர் ஜெயிப்பாருன்றீங்களா? தனியா நின்னாலே அவர் ஜெயிச்சிருவாரு.
கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா சீமானா தனியாக தான் போட்டார் அப்படின்னு சொல்ல அவரும் ஜெயிக்கலன்னு கேட்கலாம். அவர் போடாருன்னா அவர் ரொம்ப கத்துனாரு, ரொம்ப இது பண்ணாரு. ஆனால் எனக்கே கஷ்டமா இருந்துச்சு, அவர் இவ்வளோ போராடுறாரு விவசாயத்துக்கு, ஏன் சப்போர்ட் பண்ணலன்னு போது. ஆனால் சில சப்போர்ட்டிங் கம்மி அவருக்கு, அதனால வந்து அவர் கொஞ்சம் மேலே தேர்ட்ல வந்திருக்காரு. மற்றபடி அதுவுமே இவர் தனியாக போட்டி பண்ணாருன்னா சான்ஸ் இருக்கு.
தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா அவர் படம் பயங்கரமா நடிக்கிறாரு, அவரோட ஃபேன் நாங்க, அதனால ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா நான் விஜய் ஃபேன்ஸ் குரூப் கிடையாது. எனக்கு அஜித் பிடிக்கும். அவர் அஜித் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெஸ்பெக்ட் எல்லாருக்கும் கொடுப்பாரு. நான் இந்த லைன்ல நிற்பேன், நான் இப்படி வரும் அப்படின்ட்டு. அப்படி பார்த்தா எல்லாருமே எனக்கு பிடிக்கும். ஆனால் அவருக்குன்னு ஓட்டு போடலாம் இல்லை, இவங்க வந்தால் மாற்றம்.
அப்படி சொல்றாங்க, அது கரெக்ட் நினைக்கிறீங்களா?
அல்ல, அது கரெக்டு கிடையாது அப்படின்னு கிடையாது. அவங்க எல்லாம் தெரியும் மாற்றம் வேணுன்றாங்க. ஸோ சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா எல்லாம் நாங்கள் வருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நல்லா தான் இருக்கும்.
ஏன் சீமான் அண்ணன் யாரும் நம்பவே மாட்றாங்க? அவர் பேச்சுக்கு எல்லாருக்குமே பூந்து தராங்க. ஆனா அதை வந்து ஓட்டு போனோம்னா ஒண்ணு யோசிக்கிறாங்க. எதனால கேக்குறீங்க?
எதனாலன்னா சில அவர் பேர்லேயே நிறைய கெட்டு போயிருது. அவர் கூட உறுப்பினராக இருக்கவங்க வந்து நிறைய நியூஸ் அவர் மேலே தப்பான நியூஸ்லாம் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதனாலேயே மோஸ்ட்டாக அவருக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா உண்மையாக நிறைய நானும் நினச்சிட்டு இருந்தேன் நிறைய ஓட்டு வந்து அவர் ஜெயிப்பார், என்ன ஒரு தொகுதியாக ஜெயிச்சுட்டு கெத்தாக வரணும்னு நினச்சேன். பட் ஆனால் அவர் கூட இருக்கவங்க சரி அவரும் சரி நிறைய நியூஸ் வருது, பேட் நியூஸ். அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது.
இல்ல, எல்லாருமே திராவிடம் தமிழ் தமிழ் தேசியம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இவர் தமிழ் தேசியம் தான் சொல்லிட்டு இருக்காரு, திராவிடத்தை பத்தி பேச மாட்டாரு.
ம்
தமிழ்நாட்டுல மக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு, வெளி மாநிலத்தை பத்தி பிரச்சனை கிடையாதுன்னு சொல்றாரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அவர் நினைக்கிறதுனா நம்ம தமிழ்நாடு தமிழ் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கணுன்றாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த என்னது அந்த வரி இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க சார் நம்ம ஊருக்கு, நம்ம தமிழ்நாடுக்கு மட்டும் கம்மியாக தான் ஆகுது. ஏன்னா தமிழ்நாடு ஒதுக்குறாங்க. ஸோ அவர் அதனால என்ன சொல்றாருன்னா தமிழ்நாடு முக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. தமிழ்நாடு பற்றி பேச தப்பே கிடையாது, கரெக்டு தான். நம்மளும் நம்ம பற்றி தான் பேசணும், வேற யார் பேச முடியும்?
இல்ல, அப்போ அவருக்கு ஓட்டு போடாம மத்த ஆளுங்க ஓட்டு போடுறீங்க இல்லையா? ஏன்னா தமிழ் இந்தியா முழுவதுமே எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ற அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க இல்லையா?
கரெக்டு, அது கரெக்டு தான்.
கேட்கறேன்.
அது யாரு நம்மளுக்கு கமெண்ட்ஸ் தெரியல.
ஏன்னா நம்ம தமிழ் கோசம் கஷ்டப்படுறாங்க, போடுறாரு.
ஆமாம்,
ஏன்னா அவருக்கு ஓட்டு போடாம எல்லாருமே எந்த மாநிலத்தினாலும் வந்துருங்க நீங்க, நாங்க பாத்துக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா தமிழ்நாட்டு மக்களை கண்டுக்க மாட்றாங்க. ஸோ அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? அது திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், இல்ல annamalai இருக்கலாம், இல்ல யாருமே அந்த குரலை கொடுத்ததே இல்லை.
அது கரெக்ட். அது ஏன்னா அவங்களோட ஜாதி ஓட்டு மதம் சம்திங் எதுனா இருக்கலாம். ஸோ அதனால மேபி அந்த ஓட்டு போட்டிருக்கலாம். இவர் வந்து ஜாதி பற்றி எதுவும் பேசுனது கிடையாது. இவர் வந்து விவசாயம், புரட்சி, போராளி அப்படின்ற விதத்தில் பேசும்போது அதுக்கேற்ற ஒரு ஆளுங்க மட்டும் நாங்கள் ஓட்டு போடுறாங்க. ஸோ அதனால மேபி கூட மாற்றம் இருக்கலாம்.
சீமான்.